பதிவு எண் இரண்டு. ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கந்த சஷ்டி, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை, ரெண்டும் முருகனுக்குரிய நாட்கள். ஆகையினால நாங்களும் இந்த புத்தகத்திலிருந்து முருகனோட பாடல் எடுத்திருக்கிறோம். முதல் பாடல், முதல்ல பாடல் பாடுறேன் கேளுங்க. சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியும் அருள் கார்கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. இது வள்ளலார் பாடிய பாடல், திரு அருட்பா. முதல்ல இதுல வரிக்கு வரி நம்ம அர்த்தம் பார்ப்போம். சீர்கொண்ட தெய்வ மேன்மை பொருந்திய தெய்வீக வடிவம், வதனங்கள் ஆறும் அப்படின்னா ஆறு முகங்களும், சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும், கடப்ப மலர் மாலை திகழ்கின்ற பன்னிரு கரங்களும், தாமரை தாள்களும் தாமரை மலர் போன்ற பாதங்களும், கூர்கொண்ட வேலும் மயிலும் எல்லாருக்கும் தெரியும், நற்கோழி கொடியும் நல்ல கோழி கொடியும், அருள் கார்கொண்ட வன்மை பெருத்த கருத்த மேகம் போன்ற அருள், தணிகாசலமும் திருத்தணிகை வேலன் என் கண்ணுற்றதே, என் கண்ணில் உரைகின்றான். இதுதான் அந்த பாடலோட வரிக்கு வரி உரிய அர்த்தம். இப்ப இதே பாடலை முழுமையா அர்த்தம் பார்ப்போம். தெய்வீக வடிவம் பொருந்திய ஆறு முகங்கள், பன்னிரண்டு கரங்கள், கடப்ப மலர் மாலை, கூர்கொண்ட வேல், மயில், நல்ல கோழிக்கொடி, இதெல்லாம் உடைய தாமரை மலர் போன்ற மலர் பாதங்கள் உடையவன் திருத்தணிகை வேலன். அவன் அருள் புரிகின்றான். எப்படி அருள் புரிகின்றான்? கருத்த மேகம் எப்படி நல்ல மழையை பொழியுமோ அந்த மாதிரி அருளை வாரி வழங்குகின்றான் அந்த திருத்தணிகை வேலன். அந்த வேலன் நம்ம வள்ளலாரோட கண்களில் போய் உரைகின்றான், அருள்கின்றான். இதுதான் அந்த பாடலோட முழுமையான கருத்து. இதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு எப்போ தெரியும்னா, இந்த பாடல் எப்போ நமக்கு வந்ததுன்றது போகும்போது தெரியும். வள்ளலார் பெருமான் நிலக்கண்ணாடிக்கு முன்னாடி தினந்தோறும் விளக்கேற்றி, சுடர் விளக்கேற்றி வணங்குவார்.
அப்படி வணங்குகின்ற போது நம்ம மாதிரி ஆட்களை வணங்கினோம்னா நமக்கு என்ன தெரியும்? நம்மளோட உருவம் தெரியும் அந்த கண்ணாடியில், அந்த தீப ஜோதி தெரியும் கண்ணாடியில். ஆனால் அவருக்கு அந்த நில கண்ணாடியில் முருகன் வந்து தோன்றினார், உதித்தார். இந்த பாட்டில் அவர் எப்படி பாடியிருக்காரோ அதே போல உதித்தார். ஆறு முகம், பன்னெண்டு கை, மலர் மாலை, வேல், மயில், கோழி கொடி இதெல்லாம் வச்சுண்டு உதித்தார், தோன்றினார், அவரை ஆட்கொண்டார். அவரே சொல்லியிருக்கிறார், அதுல கார்மேகம் போன்ற அருள் புரிஞ்சிருக்கிறார். அப்போ அதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு செய்தி, இந்த பாடலை பாட பாட எப்படி வள்ளலாருக்கு அருள் புரிந்தாரோ அதே போல நமக்கும் மழை போல அருள் புரிவார். நம்ம இந்த பாடலை பாடணும். எப்படின்னு பாருங்க. வள்ளிமலை இருக்கு திருத்தணிக்கு பக்கத்துல. வள்ளியம்மாவை போய் முருகன் அங்கே கல்யாணம் பண்ணிட்டு திருத்தணிக்கு வந்து வள்ளி தேவயானோட சேர்ந்து வள்ளி தேவசேனாபதி திருத்தணிக்கு சுப்பிரமணிய சுவாமிகளை நமக்கு அருள் புரிஞ்சுட்டு இருக்கார். அப்படி இருக்கும்பொழுது அவர் வள்ளியோட கணவன் வள்ளல் நமக்கு அருள் புரிவார். ஸோ இந்த பாடலை பாடுங்க, பயனடைங்க. திரும்ப இந்த பாடலை பாடுறேன், கேளுங்க. சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் திகழ்கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரைத்தாள்களும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியும் அருள் கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா, ஞானவேல் முருகனுக்கரோகரா, கந்தவேல் முருகனுக்கரோகரா, பழனிவேல் முருகனுக்கரோகரா, திருத்தணிகை வள்ளி தேவ சேனாதிபதி சுப்பிரமணிய சுவாமிகளுக்கு அரோகரா.